Praise the Lord.
உலக கிறிஸ்தவர்களின் தலைவர் இருபத்தி மூன்று. திருத்தந்தை புனித முதலாம் ஸ்தேவான். ரோமை ஆயராகவும் திருத்தந்தையாகவும் கிபி இருநூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மே பன்னிரெண்டாம் நாளிலிருந்து கிபி இருநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் நாள் வரை திரு அவையை ஆண்டவர் இருபத்தி மூன்றாம் திருத்தந்தை புனித முதலாம் ஸ்தேவான். ஸ்தேவான் என்னும் பெயருக்கு கிரேக்கத்தில் முடிசூடியவர் என்றும் தமிழ் வழக்கில் முடியப்பர் என்றும் பொருள். திருத்தந்தை முதலாம் ஸ்தேவான் ரோமையில் பிறந்தவர் என்றாலும் அவருடைய பூர்வீகம் கிரேக்க நாடு என்று கருதப்படுகிறது. அவர் முதலில் திருத்தந்தை லூசியஸின் கீழ் உயர் திருத்தொண்டராக பணியாற்றினார். பின்னர் இருநூற்றி ஐம்பத்தி நான்கில் ரோமை ஆயராகவும் திருத்தந்தையாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆப்பிரிக்கா மற்றும் சிறு ஆசியா பகுதிகளில் கிறிஸ்தவ நம்பிக்கையை முழுமையாக ஏற்காமல் தப்பறை கொள்கைகளை தழுவியவர்கள் திருமுழுக்கு அளிக்கலாமா என்னும் சர்ச்சை கிளம்பியது. அத்தகையோர் திருமுழுக்கு அளித்தால் அதனால் பயனில்லை என்றும், அவ்வாறு திருமுழுக்கு பெற்றவர்களுக்கு மீண்டும் முறையான விதத்தில் திருமுழுக்கு அளிக்க வேண்டும் என்றும் சிலர் வாதாடினர். வட ஆப்பிரிக்க கார்த்தேஜ் நகர் ஆயராக இருந்த இறையியல் வல்லுநரான சிப்ரியான் இக்கருத்தை ஆதரித்தார். ஆனால் திருத்தந்தை முதலாம் ஸ்தேவன் ஆயர் சிப்ரியானின் கருத்தை ஏற்கவில்லை. இதனால் இருவருக்கிடையே மோதல் ஏற்பட்டது. சில ஆயர்கள் சிப்ரியானின் கருத்துக்கும் வேறு சிலர் ஸ்தேவானின் கருத்துக்கும் ஆதரவு தெரிவித்தனர். இச்சர்ச்சை நடந்து கொண்டிருக்கும் போதே ஸ்தேவான் கிபி இருநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் நாள் உயிர் நீத்தார். சிப்ரியானும் கிபி இருநூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்காம் நாள் கிறிஸ்தவ நம்பிக்கையை முன்னிட்டு கொல்லப்பட்டார். ரோமை மன்னன் டேசியஸ் கிறிஸ்தவர்களை துன்புறுத்திய ஆண்டுகளில் பல கிறிஸ்தவர்கள் உயிர் தப்புவதற்காக தம் சமய நம்பிக்கையை கைவிட்டு ரோமை தெய்வங்களுக்கு பலி செலுத்தினர். இவர்களை மீண்டும் திருச்சபையில் ஏற்கலாமா என்பது குறித்து சர்ச்சை எழுந்தது. பிரான்ஸ் நாட்டு ஆயர்களும் எசுப்பானிய நாட்டு ஆயர்களும் கிறிஸ்தவ நம்பிக்கையை மறுதளித்தவர்களை திருச்சபையில் ஏற்பது பற்றி பிரச்சனை எழுந்தபோது அதற்கு தீர்வு காண ரோமை ஆயரை அணுகினார்கள். கிபி இருநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ரோமை மன்னர் வலேரியன் கிறிஸ்தவர்கள் தம் மதத்தை வெளிப்படையாக கடைபிடிப்பதை தடை செய்து அவர்கள் ரோமை தெய்வங்களை வணங்க வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார். அச்சமயம் ஸ்தேவான் மறைசாட்சியாக இறந்தார் என்றும் இயல்பாக இறந்தார் என்றும் இருவேறு கருத்துகள் நிலவுகின்றன. இவருடைய உடல் ரோம் நகர் ஆப்பியா நெடுஞ்சாலையில் அமைந்த கலிஸ்டஸ் கல்லறை தோட்டத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. திருத்தந்தை முதலாம் ஸ்தேவானின் திருவிழா ஆகஸ்ட் இரண்டாம் நாள் சிறப்பிக்கப்படுகின்றது.